சாந்தகுமார் அவர்களையும் வரவேற்று வருக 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 என வரவேற்று உங்களை பேசுமாறு வேண்டி கேட்டு.
மாண்புமிகு கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், எதிர்க்கட்சி தலைவர், முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய ஆணைக்கிணங்க செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் சிட்லப்பாக்கம் செம்பாக்கம் பகுதி கழகத்தின் சார்பிலே மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் இங்கே சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. இந்த நிகழ்ச்சிக்கு நம்முடைய பாசத்திற்குரிய அருமை அக்கா, முன்னாள் அமைச்சர், கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க மகளிரணி செயலாளர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா காலம் தொட்டு இன்று எடப்பாடியாருக்கு நல்ல ஆலோசனைகளை வழங்கி இன்றைக்கு சிறப்பாக கழகத்தை அவருடன் ஒருங்கிணைந்து நடத்தி கொண்டு வருகின்ற அருமை அக்கா அவர்களுடைய தலைமையிலே நம்முடைய மாவட்டத்தை அல்லும் பகலும் அயராது அத்துணை கழகத்தவரையும் ஒருங்கிணைத்து இன்றைக்கு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற ஆற்றல் மிக்க மாவட்ட கழகத்தினுடைய செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமாகிய சிட்லப்பாக்கத்தார் என்று நாம் அன்போடு அழைக்கக்கூடிய நம்முடைய மாவட்ட செயலாளர் சிட்லப்பாக்கத்தார் சிட்லப்பாக்கம் சார் ராஜேந்திரன் அவர்களுடைய தலைமையிலே நம்முடைய முன்னாள் அமைச்சர், அனைத்துலக எம்ஜிஆர் மன்றத்தினுடைய தலைவர் அருமை சகோதரர் டி கே எம் சின்னையா அவர்களுடைய முன்னிலையும் நடைபெறுகின்ற இந்த ஆர்ப்பாட்டத்திலே இப்பொழுது நம்முடைய அருமை தம்பி மாவட்டத்தினுடைய மற்றும் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்திக் கொண்டிருக்கின்ற ஆற்றல் மிக்க இந்த செம்பாக்கம் சிட்லப்பாக்கம் பகுதி கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க செயலாளர் மோகன் அவருடைய முன்னிலையும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த ஆர்ப்பாட்டத்திலே அருமை தம்பி மாவட்டத்தினுடைய மாணவர் அணியினுடைய செயலாளர் செம்பாக்கம் சாந்தகுமார் அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்துவார்.
ஹலோ. அம்மா அவர்களின் ஆசையோடு செம்பாக்கம் சிட்லப்பாக்கம் பகுதி கழகத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு தலைமையேற்று நடத்த வருகை தந்துள்ள டி கே எம் சின்னையா அவர்களையும், வருகை தந்துள்ள அக்கா கனிதா சம்பத் அவர்களையும், அண்ணன் தன்சிங் அண்ணன் அவர்களையும், ஏனைய பகுதி கழக செயலாளர்கள் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் அவர்களையும் வருக வருக என வரவேற்று, இந்த செம்பாக்கம் நகராட்சியாக இருந்த கால பேரூராட்சியாக இருந்த நகராட்சியாக இருந்த காலத்திலே இந்த பத்து வருடங்களிலே சீரும் சிறப்புமாக அம்மா அவர்களின் ஆறு ஆண்டு கால ஆட்சியிலும் அண்ணன் எடப்பாடி ஆறு ஆண்டுகளின் நாலு ஆண்டு கால ஆட்சியிலும் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருந்த நிர்வாகத்தை தற்போதுள்ள திமுக அரசு நிர்வாக சீர்கேட்டினால் அனைத்தையும் குட்டிச்சவராக ஆக்கியுள்ளது. அதை கண்டித்தும் இங்கே உள்ள நிர்வாக சீர்கேட்டில் இந்த அதிகாரிகள் செய்யும் அட்டூழியத்தை கண்டித்தும் இங்கு வருகை தந்துள்ள அனைத்து நிர்வாகிகளும் வருக வருக என வரவேற்று காலத்திலேயே மண்டலம் மூணு இதில் உள்ள நிர்வாகிகள் நமது திமுக அண்ணா திமுக ஆட்சி காலத்தில் இருந்த சொத்து வரியை பல மடங்கு உயர்த்தியது மட்டுமல்லாமல் பர்டிகுலரா இங்க செம்பாக்கத்தை பார்க்கணும்னா அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் காலத்துல ஒரு கிரிமிட்டோரியம் எடுத்துட்டு வந்தாங்க. சுடுகாடு ஒரு கோடியே எண்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பு. அந்த சுடுகாடு டெண்டர் விடப்பட்டு நிலுவையில் இருந்தது. ஆனா இப்ப அந்த சுடுகாடு பணி நடைபெறவே இல்லை. இது எங்க போச்சுன்னே தெரியல. நம்ம தாம்பரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் ஏதாவது ஒரு இடத்துல அந்த பணி நடைபெற்றிருக்கான்னு பார்த்தா இல்ல. நம்ம ஊருக்கு வந்த இது மாதிரி பல பணிகளை இருட்டடிப்பு செய்யும் நிலையிலே தான் திமுக ஆட்சி உள்ளது. நம் காலகட்டத்தில் அம்மா உணவகம், எட்டு படுக்கைகள் கொண்ட மருத்துவமனை, பேருந்து நிலையம், சப் ரிஜிஸ்டர் ஆபீஸ், இதெல்லாம் செம்பாக்கத்தில் கொண்டு வரப்பட்ட பணிகள். இந்த பத்தாண்டுல நிலையான சொல்லக்கூடிய அளவு பணிகளை நம்மளால சொல்ல முடியுது. ஆனா இந்த ஐந்து ஆண்டு காலம், மூணாண்டு காலம் முடிஞ்சிடுச்சு, மூன்று ஆண்டு கால ஆட்சியில ஒரு பணியாவது திமுக மண்டலத்தின் சார்பாகவும் மாநகராட்சியின் சார்பாகவும் இங்க ஒரு கட்டிடங்களை கட்டி உள்ளதா என்றால் கிடையவே கிடையாது. பாதாள சாக்கடை திட்டம், பாதாள சாக்கடை திட்டம் மற்றும் இந்த காவாய் பணிகள் ஒவ்வொரு இடத்துல நம்ம எப்பெல்லாம் எங்கெல்லாம் காவா போட்டிருந்தோமோ அந்த காவாவெல்லாம் நோண்டி போட்டுட்டு அந்த காவாவை சீரமைக்க கூட துப்பு இல்லாத இந்த மண்டலம் முப்பத்தி ஒன்பதாவது வார்டு, நாற்பதாவது வார்டு, நாற்பத்தி ஒன்னாவது வார்டு, நாற்பத்தி ரெண்டாவது வார்டு, இது பழைய செம்பாக்கம் பகுதி. இங்கேயே வேலை செய்ய துப்பு இல்லை. இதுல பல்லாவரத்துல இருக்க ஒரு ஏழு வார்டு பாவம் அவங்களும் இந்த மண்டலத்துல மாட்டிக்கிட்டு பொதுமக்கள் மிகவும் அவதிக்குள்ளாடுறாங்க. என்னன்னா திமுக காரங்க அண்ணா திமுக வாங்குறதுக்கு இந்த வருஷம் திருப்பி ஏன் டெண்டர் வைக்கிறதுக்கு மன்றத்துல தீர்மானம் வைக்கிறாங்க. இது எல்லாமே கவுன்சிலர் நடக்காம இருக்குது இந்த மன்றத்துல. அதனால கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. இந்த அராஜகங்களை கண்டித்தும், இங்க நடக்கக்கூடிய அட்டூழியங்களை கண்டித்தும், இங்க உள்ள அதிகாரிகளை கண்டித்தும், அந்த ஏஇன்னு ஒருத்தர் இருக்காரு, பழைய ஆள் தான் அவர் இங்க வந்திருக்காரு, பழனின்னு பேரு. அவர் தான் இதுல வந்து முக்கிய நிர்வாகி. எங்கெங்க டெண்டர் விடுறாங்களோ அவன்கிட்ட கவர் வாங்கி போய் கொடுக்குறது தான் அவனுக்கு வேலையே. இன்னும் ஒன்றரை வருஷம் தான் அவங்க ஆட்டம்லாம். அதே மாதிரி கட்டன் கவர் கால்வாய், அண்ணன் எடப்பாடியாரான ஆட்சி காலத்துல அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு பிடபிள்யூ வாயிலாக டெண்டர் விடப்பட்டு இருந்தது. ஆனா அதை வந்த உடனே கேன்சல் பண்ணிட்டாங்க. இப்ப மழை பெஞ்ச உடனே திருமலை நகர் ஃபுல்லா மூழ்கடிக்கப்பட்டது. திரும்ப அதே பணியை எடுத்து நடத்துறாங்க. ஆனா நம்ம போட்ட மதிப்பீடு எண்பத்தஞ்சு லட்சம் ரூபாய். ஆனா இப்போ நாலு கோடியே சில்லற. என்னதான் மூணு வருஷத்துல விலைவாசி உயர்ந்திருந்தாலும் அதே மீட்டர் எட்நூறு மீட்டர் கட்டன் கவர் கால்வா போடுறதுக்கு நாலு கோடி ரூபாய் டெண்டர் விடப்பட்டு ஏகப்பட்ட முறைகேடுகள். இந்த முறைகேடுகள் இங்க கண்டித்து அண்ணன் அவர்கள் தலைமையில் மிகவும் சீரும் சிறப்புமாக இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முக்கியமாக ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன். நாற்பதாவது வார்டு பகுதியில நாற்பதாவது வார்டு பகுதியில இந்த தாங்கல், அதுக்கப்புறம் புதுநகர், இந்த மாதிரி இடங்கள்லாம் பாத்தீங்கன்னா இந்த ரோட்ல இருந்து சுரண்டுவாங்கல்ல தாரு, அதை எடுத்துட்டு போயிட்டு சிமெண்ட் மேல சிமெண்ட் ரோடு மேல போட்டிருக்காங்க. ஒரு டூ வீலர் போக முடியல, குழந்தைங்களை ஸ்கூல் கூட்டு போகும்போதெல்லாம் கீழே விழுறாங்க. இந்த புத்திசாலித்தனத்தை யார் இந்த மண்டல தலைவருக்கு ஐடியா கொடுத்தாங்கன்னு தெரியல. இந்த மாதிரியான முட்டாள்தனமான காரியங்களை செய்து கொண்டிருக்கும் இந்த முட்டாள் மண்டல தலைவரையும் கண்டித்து, மாநகராட்சி மேயரையும் கண்டித்து, எம்எல்ஏ எஸ் ஆர் ராஜாவையும் கண்டித்து, பர்டிகுலர் இதுக்கெல்லாம் காரணமா அந்த கொல்லக்கூட்ட தலைவன் மு க ஸ்டாலின் அவர்களையும் கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
முன்னாள் அமைச்சரும் அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற தலைவருமான டி கே எம் சின்னையா அவர்கள் உரையாற்றுவார்.
மறைந்த இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய நல்லாசிகளோடு நம்முடைய கழக பொதுச் செயலாளர், நம்முடைய புரட்சி தமிழர், முன்னாள் முதல்வர் அண்ணன் எடப்பாடியார் அவருடைய ஆணைக்கிணங்க காஞ்சி நம்முடைய செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக, சிட்லப்பாக்கம் செம்பாக்கம் பகுதி கழகத்தின் சார்பாக இங்கே இந்த மாநகராட்சியுடைய இந்த மண்டலத்தை கண்டித்து இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் தலைவர் நம்முடைய அருமை கழக மகளிர் செயலாளர் அருமை முன்னாள் அமைச்சர் அக்கா அவர்களே, சிறப்பாக தொடர்ந்து நம்முடைய மாவட்டத்திலே பல்வேறு போராட்டங்களை நடத்தி நடத்துகிறது என்ற நல்லதொரு பெயரை எடுத்திருக்கிற அருமை நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் அருமை அண்ணன் சிட்லப்பாக்கம் சார் ராஜேந்திரன் அவர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்ட கழக துணை செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த அருமை அண்ணன் தன்சிங் அவர்களே, கழக மகளிர் இணை செயலாளர் செயற்குழு உறுப்பினர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரி கவிதா சம்பத் அவர்களே, மாவட்ட கழக அவைத்தலைவர் அண்ணன் பொன்னுசாமி அவர்களே, பொருளாளர் அருமை சகோதரர் பரசுராமன் அவர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற அருமை பகுதி கழக செயலாளர் அருமை தம்பி நம்முடைய மோகன் அவர்களே, மோகன் உள்ளிட்ட அத்துணை நம்முடைய பகுதி கழக செயலாளர்களே, மாவட்ட கழக அணி செயலாளர்களே, மாமன்ற தலைவர் உள்ளிட்ட அத்தனை உறுப்பினர்களே, அத்தனை வட்டக்கழக செயலாளர்களே, கழக அணிகளைச் சேர்ந்தவர்களே, அனைத்து அணிகளைச் சேர்ந்த செயல் வீரர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு இந்த விடியா திமுக ஆட்சியை கண்டித்து தமிழகம் முழுவதும் மக்கள் கொதித்து போய் கிடக்கிறார்கள். இன்றைக்கு நம்முடைய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இந்த ஆட்சியினுடைய குறைகளை எல்லாம் உடனுக்குடனாக அடுத்த நாளே ஒரு நாள் கூட உடனடியாக கண்டித்துக் கொண்டிருக்கிறார்கள் மக்கள் எல்லாம். அந்த எடப்பாடியார் என்றைக்கு மீண்டும் வருவார் என்று காத்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் ஒரே நிர்வாகம். ஏன் இந்த திமுக ஆட்சி குட்டி சுவரா போச்சுன்னா நாலஞ்சு நிர்வாகம். ஸ்டாலின், அவன் பொண்டாட்டி துர்காவதி, இவங்க மாப்பிள்ளை சபரீசன்ல இருந்து புள்ள உதயநிதியில இருந்து அத்தனை மந்திரிகளும், கனிமொழியில இருந்து அஞ்சு ஆறு நிர்வாகம். ஆனால் எடப்பாடியாருடைய ஆட்சி காலத்து இப்ப இன்ப நிதி வேற வந்திருக்கிறார். இப்போ பாத்தீங்கன்னா ரெண்டு மேடையில பின்னாடி எட்டி பாக்குறாரு உதயநிதி பையன் இன்ப நிதி. எப்படி இந்த ஆட்சி உருப்படும்? ஆனால் நம்முடைய அண்ணன் எடப்பாடியாருடைய ஆட்சி காலத்துல எடப்பாடியார் ஒரே ஆள் தான். அவருக்கு ஒரு மகன் இருக்கிறார், யாருக்கும் தெரியாது, அக்கா கூட பேசுவாங்க. அத்தனை எந்த விதமான ஒரு தலையீடுகள் அண்ணன் மட்டும்தான். அண்ணனுடைய அண்ணன் எடப்பாடியாருடைய குடும்பத்தை சேர்ந்தவர்களும் அவருடைய மகனோ யாருமே தலையிட மாட்டாங்க. அண்ணன் மட்டும்தான் சிங்கம் மாதிரி நாலரை ஆண்டு காலம் சிறப்பாக அத்தனை அதிகாரிகளையும் கையில வைத்துக்கொண்டு அவ்வளவு சிறப்பான நிர்வாகம். இன்றைக்கு கூட இவர் பேசுறார் நேற்று அந்த ஏழரை சதவீதம் அருமையான அத்தனை பேரும் பாராட்டுறாங்க. நேற்றைய தினம் வந்து ஒரு இதுல பார்த்த பழைய கற்பியான ஒரு தலைவர் கூட சொன்னார், இந்த ஏழரை சதவீதம் சாதனை நாயகனாக அண்ணன் எடப்பாடியார் திகழ்கிறார் என்று சொன்னார். ஏழரை சதவீதம் யாருக்குன்னா இந்த மாணவர் மருத்துவ மாணவர்களுக்கு ஏழரை சதவீதம் ஏறக்குறைய அண்ணன் அருமை அண்ணன் நம்முடைய மாவட்ட லிஸ்ட் வச்சுப்பான்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு வருஷமும் எத்தனை ஏழை மாணவர்கள், எத்தனை நகராட்சி பள்ளியிலே அரசினர் அரசு பள்ளியில் படித்த பிள்ளைகள் எல்லாம் டாக்டரான அங்க அண்ணனுடைய எடப்பாடி சாதனையாளன்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியும். இவன் நீட்டு நீட்டு நீட்டுன்னு சொல்றான், நீட்டு ரகசியம் எனக்கு தெரியும்னு சொன்னான் ஸ்டாலின் புள்ள உதயநிதி. இன்னைக்கு வாயை மூடின்னு உட்கார்ந்து இருக்கிறான். இன்னைக்கு சென்னையில எந்த ஒரு முட்டாள் கூட செய்ய மாட்டான். மவுண்ட் ரோட்ல இருந்து கடற்கரை சாலையில இருந்து சென்னை முழுவதும் அத்தனை ரோடையும் மூடி ஒரு பெரிய கார் பந்தயம் நடத்துறான் உதயநிதி ஸ்டாலின். கார் பந்தயம் நடத்துறதுக்கு ஸ்ரீபெரும்புதூர்ல ஒரு பெரிய இரு இருக்காட்டு கோட்டையில தான் நடத்துவாங்க, அதுக்கும் தனி இடம் இருக்குது. ஆனா அந்த அறிவாளி உதயநிதி சென்னையில நடத்துறாரு. மவுண்ட் ரோட்ல எவனா முட்டாள் நடத்துவாங்க கார் பந்தயத்தை. கார் பந்தயில என்ன ஸ்பீட்ல போவோம் ஒரு ஒரு காரும் நீங்க பாக்குறீங்க டிவில, அப்படி கண்ணுக்கு அப்படி ஒரு இதுல ஓட அந்த ஸ்பீட்ல அவ்வளவு இருநூறு முந்நூறு மீட்டர் ஸ்பீட்ல ஓடாது, கிலோமீட்டர் ஸ்பீட்ல. அப்படியாப்பட்ட ஒரு டேஞ்சரான ஒரு ஆபத்தான மக்களுக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய ஒரு கார் பந்தயத்தை சென்னையில நடத்துறான் உதயநிதி. அவங்க அப்பா போயிருக்கிறார் அமெரிக்காவுக்கு. அங்க போய் என்ன பண்ண போறாரு? வெள்ளைக்கார வாயெல்லாம் பார்த்துட்டு வர போறாரு. அவருக்கு ஒன்றும் தெரியாது. அவருக்கு இங்கே தமிழ்நாட்டிலே நிர்வாகம் பண்ண தெரியாது. ஒரு அமெரிக்கா போய் என்ன பண்ண போறாரு? டிவியில பாத்தீங்கன்னா தெரியும், உடனே காமிக்கிற எல்லா வெள்ளைக்காரெல்லாம் உட்காந்து எல்லாரும் வாயை பார்த்துட்டு உட்காந்துப்பாரு. அவருக்கு ஒன்றும் தெரியாது. அந்த லட்சணத்துல அவர் இருக்கும்போது இவர் புள்ள எந்த லட்சணம் இங்க.
எந்த மந்திரியும் ஒண்ணு செயல்பாடு இல்லை. அருமை தம்பியினுடைய இங்கே நகரமன்ற தலைவராக இருந்த சாந்தகுமார் வந்து நிறைய சொன்னார். ஒண்ணு முக்கியமான விஷயத்தை விட்டுட்டார். இந்த செம்பாக்கத்திலே நம்முடைய பதினொன்று பதினாறு அமைச்சராக இருந்து அருமை சாந்தகுமார் தலைவராக இருந்து அந்த நேரத்தில் பார்த்தா அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் இங்க அந்த எடப்பாடி அவருடைய ஆட்சியில இங்க வந்தது அரசு ஆரம்ப சுகாதார நிலையம். நீங்க பாத்தீங்கன்னா மிக சிறப்பான ஒரு மருத்துவமனை, நம்முடைய மக்களுக்கெல்லாம் மிக அருமையான ஒரு மருத்துவமனை. இந்த பக்கம் ஒரு குடிநீர் தொட்டி கட்டும். நம்ம இருக்கும்போது தான், நான் பதினொன்று பதினாறு அமைச்சராக இருந்தபோது தான் இங்க அருமையான பூங்காக்கள், அத்துணை பூங்காக்களையும் கோடிக்கணக்கில் செலவு பண்ணி பராமரிச்சு இன்ன வரைக்கும் அந்த பராமரிப்பு தான் போகுது. இவங்க ஒரு பூங்கா கூட அந்த மாநகராட்சி ஆக்கி பண்ணல. குளங்கள், நம்முடைய அவர் அருமை ராஜாத்தி உங்க வார்டில் போனீங்கன்னா சிறப்பான ஒரு குளத்தை நம்ம அமைச்சோம். இந்த பக்கம் ஒரு குளம் பராமரிக்கிறதே கிடையாது. அத்துணை குளங்களையும் நம்ம தான் பண்ணோம். குளங்கள் ஆகட்டும், பூங்காக்கள் ஆகட்டும், ரேஷன் கடைகள் ஆகட்டும், பஸ்ல இந்த பஸ் நிலையம் ஒன்று, எதிரில் ஒரு பஸ் நிலையம், ரெண்டு பஸ் நிலையம் என்னுடைய நிதியில அமைச்சேன். அதை கூட இப்ப இவனுங்க நம்ம பேரெல்லாம் எடுத்துட்டு அநியாயம் பண்ணிட்டு இருக்கானுங்க. இப்படி இந்த ஒரு விஜயராகவான பெரிய குடிநீர் மேல அந்த தொட்டி கட்டணும். பல்வேறு பணிகள் அத்துணை சாலைகளையும் போட்டோம் அதிமுக ஆட்சியில. நான் அமைச்சராக இருந்தப்போ, அதுக்கப்புறம் அண்ணன் மாவட்ட செயலாளர் அஞ்சு வருஷம் எடப்பாடி ஆட்சியில பத்து வருஷத்துல போட்ட சாலைகள் தான். ஒருத்தன் கூட இப்ப இந்த மூணு வருஷத்துல ஒரு சாலையும் போடல. எப்படி போடுவான்? அன்பரசா பார்த்தா ராஜா அந்த பக்கம் போவாரு, ராஜா பார்த்தா மேயர் இந்த பக்கம் போவாங்க. எல்லாம் சேர்ந்து இந்த மண்டல தலைவர் திமுகலே கிடையாது. நான் திமுக திமுக அவர் சுத்தி மாவட்ட இந்த மண்டல குழு தலைவர். இப்படி மண்டல குழு தலைவர் ஒரு பக்கம், எம்எல்ஏ ஒரு பக்கம், எம்பி எம்பி சுத்தம் வரவே மாட்டான், அவனும் தான் ஜெயிச்சுன்னு இருக்கிறான். வரவே மாட்டான் அந்த ஆளு டிஆர் பாலு எட்டி கூட போக மாட்டான் அந்த பக்கம். அந்த டிஆர் பாலு ஒரு பக்கம், எம்எல்ஏ ஒரு பக்கம். எம்எல்ஏ வருவாரு, எவ்வளவு கான்ட்ராக்ட் விட்டாங்க, எவ்வளவு கட்டணம் இது பண்ணாங்கன்னு சொல்லி அதை வாங்கி போய் திமுக விடிய ஆட்சிக்கு எங்களை கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆங்காங்கே எடப்பாடியார் அவருடைய ஆணைக்கிணங்க பல்வேறு ஆர்ப்பாட்டங்களை ஒவ்வொரு பகுதியிலேயும் சிறப்பாக திமுகவினுடைய விடியா திமுக அரசுக்கு எதிர்ப்பை தெரிவித்து இன்றைக்கு அவர்கள் எப்படி செயல்படுகிறார்கள் என்பதை இந்த ஆர்ப்பாட்டங்கள் மூலம் ஒவ்வொரு பகுதி வாரியாக நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய ஆற்றல் மிக்க மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் சிட்லப்பாக்கத்தார் என்று நாம் அன்போடு அழைக்கின்ற வழக்கறிஞர் சிட்லப்பாக்கம் ச ராஜேந்திரன் அவர்கள் இங்கே இப்பொழுது சிறப்புரையாற்றுவார்கள்.